என்னது நாம கேட்குற எல்லாருமே தான் ஓட்டு போட்டேன் உனக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்றாங்க ஒருத்தன் ஓட்டு போட்டுட்டு ஆஹா இவனா பத்து ஓட்டு காசு ம் வாங்கினான தான் முக்கியமா கேட்கணும் தெரியுதா ஆமா நீ யாரு நான் யாரா நான் கேள்வி கேட்டா திருப்பி என்னவே கேள்வி கேட்குறியா பயிட்டு வந்துட எனக்கு போட்டிய என்னது நான் உனக்கு போட்டியா யார ஓட்டு போட்டியாப்பா என்னது ஓட்டு போட்டியா அது எங்கே நடக்குது நாம ஒன்று கேட்டால் அவன் ஒரு பதில் சொல்கிறானே ஐயா குண்டக்க மண்டக்க பேசுற இவன் நமக்கு ஓட்டு போட்டிருக்க போறான் இருந்தாலும் விடக்கூடாது கேட்டணும் ஆமாம் ஓட்டு நமக்கு தானே போட்ட உன்னோட சின்னம் என்ன என்னது சின்னமா ஏப்பா எப்போ வந்து சின்னத்தை கேட்குற நீ இப்போ தானே ஓட்டு போட்டியான்னு கேட்ட அதனால் இப்பதானே சின்னத்தை பற்றி கேட்க முடியும் ஆஹா அப்போ வாங்கின காசுக்கு நீ ஓட்டு போடல அப்படி தானே ஆமாம் நான் எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும் வாங்கின காசுக்கு போட்டு தானே ஆகணும் அப்போ நீ காசுக்கு ஓட்டு வாங்குறாள் மக்களுக்கு நல்லது செய்யறது கிடையாது அப்படி தானே என்னது நம்மளையே மடக்கிறான் இவங்கிட்ட வாயை கொடுத்தா நாம தான் வாங்கி கட்டிக்கணும் எப்பா நீ போட்டாலும் சரி போடலாம்னு சரி நீ கிளம்பு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதே தப்புன்னு சொல்கிற எங்கிட்ட வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்கிறியே உன்னை சும்மா விட்டா சரிப்படுமா என்ன அது என்ன பண்ணுவே நீ என்னது பக்கத்தில் நிற்கிற போலீஸ்காரனை பார்க்குறேன் ஒருவேளை கூப்பிட்டுருவானோ மிஸ்டர் போலீஸ் கொஞ்சம் இங்கே வாங்கலேன் ஆஹா கூப்பிட்டுட்டானையா கூப்பிட்டுட்டானையா அது ஏப்பா எதுக்குப்பா போலீஸெல்லாம் கூப்பிட்ற என்ன விஷயங்க இவர் எல்லாருக்குமே ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காரு பணம் கொடுத்துட்டு ஓட்டு போட்டுட்டு வர்றவங்கள பார்த்து எனக்கு போட்டியா எனக்கு போட்டியான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு ஏப்பா நமக்குள்ளே தானே பேசிக்கிட்டு இருந்தோம் எதுக்கு இப்போ நீ போலீஸெல்லாம் வர வச்ச சார் நான் ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்கல இவர் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு இதோ எவிடன்ஸ் இருக்குது ஆஹா செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டான் ஓட்டுக்கு பணம் கொடுத்து கொடுத்ததுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன் என்னது அரெஸ்டா ஆஹா சார் நான் பணம் கொடுத்தது தப்புனா அப்போ இவன் வாங்கினதும் தப்பு தானே அப்போ இவனையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க இன்ஸ்பெக்டர் இவர் பணம் கொடுத்தேன்னு சொன்னதுக்கு எவிடன்ஸ் இந்த செல்ஃபோனில் இருக்குது ஆனால் நான் வாங்கினேன்னு சொன்னதுக்கு எவிடன்ஸ் இவரை காட்ட சொல்லுங்க ஆஹா ஏயா பத்து ஓட்டு இருக்குது பத்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி வளைச்சி வளைச்சி பணத்தை வாங்கினேன் இப்போது பணம் வாங்குனதுக்கு சாட்சி வேற கேட்குறியா நீ பணம் கொடுத்தது என்கிட்ட இல்லை ஏன்னா அது உங்கிட்ட இல்லையா அப்ப பணம் வாங்கினது யாரையா அது என்னோட அண்ணன் என்ன அது அண்ணனா இந்த பதிவை லைக் பண்ணுங்க அவசியம் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க